விஜயகுமார் என்றாலே சின்னத்திரை முதல் வெள்ளித்திரை வரை உள்ள பெரும்பாலான நட்சத்திரங்கள் அதிர்ந்து போவார்கள். காரணம் வனிதா விஜயகுமாரின் அதிரடியான பேச்சுதான். இவர் தற்போது நடிகர் பிரசாந்த் நடித்துள்ள அந்தகன் படத்தில் நடித்துள்ளார். இந்த படம் வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ரிலீஸ் ஆகின்றது. இந்நிலையில் இந்த படத்தின் ப்ரமோஷன் வேலைகளிலும் ஈடுபட்டு வருகின்றார். இந்நிலையில் அந்தகன் படம் குறித்த ப்ரமோஷன் நிகழ்ச்சி ஒன்றில் வனிதா விஜயகுமாரின் மகன் குறித்தும் அவர் தமிழ் சினிமாவில் அறிமுகமாக உள்ளது குறித்து பேசினார். இந்நிலையில் அந்தகன் படம் குறித்த ப்ரமோஷன் நிகழ்ச்சி ஒன்றில் வனிதா விஜயகுமாரின் மகன் குறித்தும் அவர் தமிழ் சினிமாவில் அறிமுகமாக உள்ளது குறித்து பேசினார். வனிதா விஜயகுமார் ஆகாஷ் என்பவரை தான் முதன் முதலில் திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியிற்கு ஸ்ரீ ஹரி என்கிற மகனும் உள்ளனர். வனிதா விஜயகுமார் தனது கணவர் ஆகாஷுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவரை விவாகரத்து செய்து பிரிந்துவிட்டார். விவாகரத்துக்கு பின் தன் தந்தையுடன் சென்று விட்டார் வனிதாவின் மகன் ஸ்ரீஹரி. அதேபோல் வனிதா விஜயகுமார் தனது மகள்களுடன் வசித்து வருகின்றார். தனது தந்தையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக குடும்பத்தில் இருந்து பிரிந்தே தனது மகள்களை வளர்த்துள்ளார். இந்நிலையில் கடந்த வாரம் வனிதா விஜயகுமாரின் மகன் ஸ்ரீஹரி கதாநாயகனாக அறிமுகமாக உள்ள மாம்போ படத்தின் கதாநாயகன் அறிமுக விழா நடைபெற்றது. அப்போது வனிதாவின் மகனாக ஸ்ரீஹரியை அறிமுகம் செய்து வைத்தார் நடிகரும் வனிதா விஜயகுமாரின் அப்பாவுமான விஜயகுமார். அப்போது பேசிய விஜயகுமார், இந்த படத்தின் கதையை கேட்டது சூப்பர் ஸ்டார் rajinikanth தான். அவர் தான் படத்தின் கதையை கேட்டு கதை நன்றாக இருக்கிறது, ஒரு சிங்கம் ஒரு கதாநாயகன் கதைக்களமே நன்றாக உள்ளது என கூறியது மட்டுமில்லாமல் இதில் நடிக்க சொன்னார் என கூறினார். இந்நிலையில் அந்தகன் படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகை வனிதா விஜயகுமாரிடம் அவரது மகன் கதாநாயகனாக நடிக்க உள்ளது குறித்தும் அவர் சினிமாவுக்கு அறிமுகமாகுவது குறித்தும் கேள்வி கேட்கப்பட்டது. அப்போது பேசியவர், என்னோட எமோஷன்களை எல்லாம் ரொம்ப நாள் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தேன். தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும்னு சொல்வாங்க. ஸ்ரீஹரிக்கு அவ்வளவு பெரிய மேடை கிடைக்கும்னு எதிர்பார்க்கவில்லை. நல்ல தயாரிப்பு நிறுவனம் பிரபு சாலமன் மாதிரி மிகப்பெரிய டைரக்டர் படத்துல அறிமுகம் ஆகுறான். சிங்கத்துடன் நடிக்கிறான்னு சொல்றாங்க. சிங்கத்து கூட பழகி நடிக்கிறது நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் கூட சிங்கத்துக்கிட்ட என்னால போக முடியுமான்னு தெரியல. மிகவும் பெருமையா இருக்கு என பேசியிருந்தார். அப்போது வனிதா விஜயகுமாரின் கண்கள் லேசாக கலங்கியது. அப்போது அங்கிருந்த நடிகர் பிரசாந்த் வனிதா விஜயகுமாரின் மகனுக்கு வாழ்த்து கூறினார். ஏற்கனவே கதாநாயகன் அறிமுக விழா நடைபெற்றது தொடர்பாக வனிதா விஜயகுமார் தனது எக்ஸ் பக்கத்தில், நான் செய்த பிரார்த்தனை வீண் போகவில்லை. என்னுடைய மூத்த மகன் நடிகனாக மாறியிருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள் என்று vijay ஸ்ரீஹரியை டாக் செய்திருக்கிறார். அதோடு என்னுடைய மகனுக்காக கதை கேட்டு ஆசீர்வாதம் செய்த ரஜினி அங்கிளுக்கு ரொம்பவும் நன்றி. என்னுடைய மகனின் வளர்ச்சியை பார்க்கும்போது எனக்கு கண்ணீர் வருகிறது. அவன் இன்னும் மேலும் அதிகமாக வளர வேண்டும் என பதிவிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.